நாம நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தணும் அப்படின்னா புத்தி பிரதானமாக இருக்கிறது. அந்த புத்தி நமக்கு வரணும். ஏன்னா யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர் தேவன் தான். ஆண்டவரே, எனக்கு இந்த மாதிரி புத்தியா நடக்க முடியலையே, ஞானமா நடக்க முடியலையே, அடுத்தவர்களை எழும்பி பிரகாசிக்கிறாங்களே, நான் இன்னும் அப்படியே இருக்கிறேன் ஆண்டவரே, அதே வேலை, அதே ஸ்தலம், அதே ஸ்தானம், இன்னுமே வாழ்க்கையிலே முன்னேறவே முடியல. யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரிடத்துல நாம் கேட்க கடவோம், அவரிடத்துல யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. சரிங்களா? சவால்களை சந்தித்தாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். சவால்களை சந்திக்கணும். சந்தித்தாதான் நமக்கு ஒரு கம்ஃபர்டான இடத்துல இருந்துட்டோம்னா நம்ம நிறைய கற்றுக்க முடியாது. இப்போ கப்பல் எதுக்கு கட்டியிருக்காங்க? கப்பல் பல கோடி, 100 கோடிக்கு மேலெல்லாம் கப்பல் கட்டுறாங்க. அந்த கப்பல் எப்போ துறைமுகத்தில் இருக்குதோ அந்த துறைமுகத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த கப்பலுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பல கோடி ரூபாய் செலவழித்து விமானத்தை கட்டுறாங்க. அந்த விமானம் விமான நிலையத்தில் இருக்கிற வரைக்கும் அதனுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கப்பலும் விமானமும் துறைமுகத்திலையும் விமான நிலையத்திலையும் இருக்கிறதுக்கு தான் அது கட்டப்பட்டிருக்குதா? அப்படி கிடையாது. கப்பல் அந்த பெரிய அலைகளை உண்டாக்கக்கூடிய ஆழமான சமுத்திரத்தில் பயணிக்கணும், பல புயல்களை எதிர்கொண்டு அடுத்த கரையை அடையணும். அதுதான் கப்பலுடைய இலக்கு. அந்த விமானம் ஆகாய மார்க்கமாக சென்று அடுத்த ஸ்தலத்திலே பயணிகளை இறக்கி விடணும். அது அந்த விமானத்தோட இலக்கு. அப்போ விமானம் விமான ஸ்தலத்திலே இருந்தா அது பாதுகாப்பாக இருக்கும், ஆனால் பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை. அப்போ தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த மூளையை பயன்படுத்தணும், இறங்கி வேலை செய்யணும், யுத்தத்திலே களம் காணணும். நிறைய பேர் யுத்தத்துக்கு வரவே மாட்டாங்க. எனக்கு இந்த சம்பளம் போதும், எனக்கு இந்த வாழ்க்கை முறை போதும், அவங்க எழும்ப முடியாது. சவால்களை சந்தித்தாதான் சாதனையாளர்களாக நாம் மாற முடியும். அப்ப சவால்களை சந்திக்கிறவர்களாக நாம் இருக்கணும்னா புத்தி பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. ஒருவன் அந்த இருப்பு கோடாரியை தீட்டாம போனா 10 மடங்கு பலத்தை அதிக பிரயோஜனப்படுத்த வேண்டியதா இருக்கும். அப்ப நாம புத்தி உள்ள பிள்ளைகளாய், ஒளியின் பிள்ளைகளாக இருக்கிற சமயத்தில் அதே சமயத்தில் புத்தி உள்ள பிள்ளைகளாக இருக்கணும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீதிமானாக மாற பிரயாசப்படுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு புத்திமானாக மாற நாம் பிரயாசப்படணும். நாம் வெற்றி பெற தகுதியானவர்கள். சோம்பேறித்தனமாக ஒரு காரியத்தை நம்ம தொடங்காமல் இருக்கக்கூடாது. தொடங்கணும், தொடங்கணும், அதை செய்யணும், பிரயாசப்படணும். பயந்தோம்னா நம்ம வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியாது. புத்தி இல்லை அப்படின்னா ஜெயிக்க முடியாது.